بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய உலமாக்களே, இந்த முபாரக்கான மஜ்லிஸிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு தஆலா அவனுடைய இந்த மேலான மஸ்ஜிதில் எம்மையெல்லாம் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவர்க்கத்திலும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. நம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு நம் அனைவர்களையும் அவன் அரவணைத்துக் கொள்வானாக. எஞ்சியிருக்கின்ற நோன்பினுடைய காலங்களையும் முழுமையாக நோற்றுக்கொள்வதற்கான ஈமானையும் உடற் சுகத்தையும் நீண்ட ஆயுளையும் யா அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் சமூகத்தினருக்கும் தந்தருள்வாயாக. மதிப்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எங்களுடைய வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ பல நல்ல அமல்களை நாங்கள் செய்து வருகின்றோம். அதே போன்று சில துஆக்கள், கருத்தாளமிக்க சில துஆக்களையும் நாங்கள் கேட்டு வருகின்றோம், ஓதி வருகின்றோம். என்னுடைய பயானின் ஆரம்பத்தில் நாங்கள் நாளாந்த வாழ்க்கையில் ஓதி வருகின்ற முக்கியமான ஒரு துஆவினுடைய பொறுமதியை உங்களுக்கு நான் உணர்த்திவிட்டு நான் பேச இருக்கின்ற தலைப்புக்குள் செல்வதற்கு விரும்புகிறேன். ஒரு நாள் பொழுது ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். பேர பிள்ளை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிள்ளை. அந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன் அருகிலே அழைத்த நபியவர்கள் தன்னுடைய அன்பை அவர்களுக்கு அதிகமாக காட்டு முகமாக அவருடைய இரண்டு கன்னங்களிலும் முத்தமிட்டார்கள்.
எங்களுடைய வீடுகளுக்கு எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பேர பிள்ளைகள் வருகிற போது தகப்பனாக ஒரு பாட்டனாக இருந்து எங்களுடைய வீட்டுக்கு வருகின்ற போது அல்லது நாம் அவருடைய வீட்டுக்கு செல்லுகின்ற போது எம்முடைய பேர குழந்தைகளுக்கு கையில் கொண்டு செல்லுகின்ற அன்பளிப்புகள் ஒரு பக்கம், மறுபக்கம் அவர்களுடைய கன்னங்களில் அவர்களை அரவணைத்து முத்தமிடுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு உயர்வான அழகான சுன்னா. அந்த பிள்ளைகளுடைய உள்ளங்களில் பாட்டனை பற்றி அப்பாவை பற்றி இருக்கின்ற இந்த நன்மதிப்பு மௌத்தாகின்ற வரைக்கும் மறந்து போகாது. பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவதும், பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுப்பதும், படிப்பதை விட பிராக்டிக்கலாக நடைமுறையிலே அவர்களுக்கு செய்து காட்டுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக எடுத்திருந்தார்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு முத்தமிட்டார்கள். முத்தமிட்டதற்கு பிறகு சொன்னார்கள், ஹசன், ஒரு துஆவை நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன், அதை அதிகமாக ஓதி வாருங்கள். அந்த துஆவே போதும், துனியாவிலும் அது உங்களை வாழ வைக்கும், ஆஹிராவிலும் உங்களை உயர்வான இடத்திற்கு இட்டுச் செல்லும் என்று அந்த துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த துஆ தான் அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லி ஃபீமா அஅதைத் வகினி ஷர்ர மா கதைத் ஃபஇன்னக தக்தி வலா யுக்தா அலைக் இன்னஹு லா யதில்லு மன் வாலைத் வலா யஇஸ்ஸு மன் ஆதைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத். இவ்வளவுதான். சுனன் இப்னு மாஜாவிலும் அபூதாவிலும் பதியப்பட்ட ஒரு அருமையான ஆழமான கருத்துள்ள ஒரு துஆ. இந்த துஆவை நம்மில் அதிகமானவர்கள் வித்ரு தொழுகையிலே ஓதி வருகின்றோம். அதே போல ஃபஜ்ருடைய தொழுகையிலும் அதிகமாக நம் நாட்டை பொறுத்தவரையில் எல்லோரும் ஓதி வருகின்றார்கள். இந்த துஆவினுடைய கருத்தை நான் உங்களுக்கு மேலோட்டமாக சொல்லுகின்றேன். அப்போது நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள், இந்த துஆ அல்லது இந்த குனூத் அது வெறுமனே ஃபஜ்ருக்குரியது மட்டுமல்ல, அது வெறுமனே வித்ரு தொழுகைக்குரியது மட்டுமல்ல. எப்போதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறோமோ இதையும் கேட்கத்தான் வேண்டும் என்று எங்களுடைய உள்ளத்திலே ஒரு ஆழமான பாதிப்பை அது உண்டாக்கும். அந்த அளவுக்கு அர்த்தமுள்ள ஆழமுள்ள கருத்துள்ள ஒரு துஆ அது. அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத், யா அல்லாஹ், நீ யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டினாயோ, ஹிதாயத்தை நசீபாக்கினாயோ, அந்த ஹிதாயத்தை பெற்ற சீதேவிகளில் என்னையும் ஒருவனாக்கி வைப்பாயாக.
ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோமே, இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான ஹிதாயத்துடைய வழியை எனக்கு காட்டுவாயாக என்று ஒவ்வொரு ரக்காஅத்திலும் நாம் கேட்கிறோமே. ஒரு நாள் கேட்டால் போதாதா? இஷா 4 ரக்காத்துக்கள் தொழுகிற போது முதலாவது ரக்காத்தில் கேட்டா போதாதா? மூன்றாவது நான்காவது ரக்காத்தில் கேட்க வேண்டுமா ஹிதாயத்தை? ஹிதாயத்தை பெறாமலா நாம் மஸ்ஜிதுக்கு வந்திருக்கின்றோம்? ஹிதாயத் இல்லாமலா இந்த நோன்பை நோற்றுக் கொண்டிருக்கிறோம்? அப்படி நினைக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் காலை நேரத்திலே ஹிதாயத்தை பெற்ற ஒரு முஃமினாக இருப்பான். மாலை நேரமாகிற போது அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் எடுத்து அவனுடைய உள்ளத்திலே குஃப்ரை நிரப்பி விடுவான் என்று சொன்னார்கள். மாலை நேரத்திலே ஒரு மனிதன் குஃப்ரியத்திலே இருப்பான். மறுநாள் காலையிலே கண் விழிக்கிற போது ஈமானோடு அவன் சில நேரங்களில் அவன் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பான் என்று சொன்னார்கள். 69 வருடங்கள் வாழ்ந்த மனிதன் கடைசி சக்கராத்துடைய நேரத்தில் அந்த ஹிதாயத்தை இழந்து காஃபிராக மரணிப்பான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதன் காலமெல்லாம் குஃப்ரியத்திலே வாழ்ந்திருப்பான். சக்கராத்துடைய நேரத்திலே ஹிதாயத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். கலிமாவை சொல்லிய நிலையில் அவன் நேரடியாக சொர்க்கம் நுழைவான். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே இருக்கின்ற போது ஒரு பிரேதம், ஒரு மையத்தொன்று கொண்டு போகப்படுகின்ற போது சஹாபாக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், ஒரு நரகவாதியினுடைய ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது என்று. அவனுடைய வாழ்க்கையின் கடைசி கட்டங்களையும் வாழ்க்கையில் வெளிரங்கத்தில் பார்த்தவைகளையும் கேட்டவைகளையும் வைத்து சஹாபாக்களே சொல்லிவிட்டார்கள், அவன் நரகவாதி என்று சொன்னார்கள். இந்த வார்த்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கல்விலே பாரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியது, கோபத்தை உண்டு பண்ணியது. அத்தனை சஹாபாக்களையும் பார்த்து கேட்டார்கள், அவனுடைய உள்ளத்தை பிளந்து பார்த்தீர்கள், அவன் ஒரு நரகவாதி என்று. உங்களுக்கு தெரியுமா அவனுக்கு ஹிதாயத்தை கொடுத்து அல்லாஹ் மரணிக்க செய்திருக்கிறான், அவன் ஒரு சொர்க்கவாதியாக செல்லுகிறான் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு யார் தந்த அதிகாரம் ஒருவனை நரகவாதி என்றும் சொர்க்கவாதி என்றும் சொல்லுவதற்கு உங்களுக்கு இந்த அதிகாரத்தை தந்தது யார்? கடும் தொனியில இந்த கேள்வியை கேட்டார்கள் தன் தோழர்களை பார்த்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்காகத்தான் மௌத்து வரைக்கும் அல்லாஹு தஆலா ஹிதாயத்தை கேட்பதற்காகவே தொழுகையில் எங்களுக்கு ஹிதாயத்துடைய ஆயத்தை தந்தான். அதைத்தான் தக்பீரை கட்டிக்கொண்டு நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்.
மக்ரிபுடைய நேரத்தில் எனக்கு ஹிதாயத்தை தந்து என்னை ஈமானோடு வாழ வைத்த இறைவா, அதை நிரந்தரமாக்கி தருவாயாக. இஷாவிலே தொழுகின்ற போது கேட்டோம், இஷாவுடைய நேரத்திலே ஹிதாயத்தை தந்த இறைவா, இந்த ஹிதாயத்தை எனக்கு நேரானதாக நிரந்தரமானதாக்கி தருவாயாக. ஃபஜ்ரிலே ஓதுகிற போது அடுத்த தொழுகை வரைக்கும் நான் ஈமானோடு வாழ்வதற்காக அல்லாஹ்விடத்தில் விண்ணப்பித்து விட்டு செல்லுகின்றேன். அதிகம் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆக்களில் ஒன்று என்ன தெரியுமா? இரண்டு துஆக்களை கேட்பதற்கு மறந்துவிட மாட்டார்கள். ஒன்று, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடிய ரப்பே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய தீனுலே இஸ்திகாமத்தாக நிரந்தரம் உள்ளதாக்கி தருவாயாக என்று ஈமானை சுவைத்த நபியவர்கள் முதன் முதலாக சுவர்க்கம் செல்லுகின்ற ஆற்றலையும் அருகதையும் பெற்றவர்கள். அத்தனை நபிமார்களுடைய தலைவர் என்ற சிறப்பு பெயரை பெற்ற ரஹ்மத்துடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிதாயத்தை யா அல்லாஹ் எனக்கு நிரந்தரமாக்கி தருவாயாக, என் உள்ளத்தை உன்னுடைய தீனிலே நிலை பெறச் செய்வாயாக என்ற இந்த துஆவை அதிகம் அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், சொல்லுங்க, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். அதுதான் துஆ, சிறிய துஆ. தேடி பிடித்தேனும் பாடமாக்குங்கள். உங்களோட மொபைல் போன்ல அதை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு துஆவின் போது மனனம் இல்லை என்றால் பார்த்தாவது ஓதுங்கள். இந்த வலியும் வருத்தமும் காய்ச்சலும் நோயும் அல்லது பணமும் பொருளாதாரமும் வறுமையும் கஷ்டமும் துன்பமும் இந்த துனியாவோடு மட்டும்தான். அல்லாஹ் உள்ளவனையும் வாழ வைப்பான், இல்லாதவனையும் வாழ வைப்பான். இந்த துனியாவில், இந்த பூமியில யாரையும் அல்லாஹ் மரணிக்க செய்யறதில்லை பட்டினியோட, பசியோட, வருத்தத்தோட, வலியோட. அல்லாஹு தாலா எங்களுடைய தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து நாங்கள் வெளியே வருகிற போது எங்களுடைய தலையில எழுதிவிட்டான், உன்னுடைய ஆயுட்காலம் இவ்வளவுதான், அதை யாராலும் குறைக்க முடியாது. உன்னுடைய வாழ்வாதாரம், ரிசுக்கு, வெல்த் இவ்வளவுதான் உனக்கு கிடைக்கும். இந்த முழு உலகம் சேர்ந்தாலும் மலையளவு உனக்கு உதவி செய்ய நாடினாலும் அதை விட ஒரு ரியால் கூட, ஒரு திர்ஹம் கூட, ஒரு டாலர் கூட உங்களுக்கு யாராலும் உதவி செய்ய முடியாது. அப்படி இருக்கிற போது இந்த துனியாவில் அந்த கஷ்டங்களும் துன்பங்களும், ஆனால் ஈமானை இழந்த நிலையில் நாம் அல்லாஹ்வை சந்திக்க முடியாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எப்படி வேண்டும் நான் வாழ்ந்துட்டு போங்க, படித்தாலும் சரி படிக்காவிட்டாலும் சரி, செல்வந்தராக இருந்தாலும் சரி, ஏழ்மையாக வாழ்ந்தாலும் சரி, ஆனால் மரணிக்கக்கூடிய மௌத்தாகின்ற நேரத்தில் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிமாக மரணிச்சு கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை. சத்தியமாக அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்லுகிறான், வலா தமூதுன்ன, நிச்சயமாக நீங்கள் யாரும் மரணிக்க வேண்டாம், இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம் அல்லாத நிலையிலே என்னை வந்து சந்திக்க வேண்டாம், ரொம்ப பயங்கரமான இடம் இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். ஆக ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபிகளா சொல்லிக் கொடுத்தார்கள், அதிகமாக கேளுங்கள், அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத், யாருக்கெல்லாம் நீ ஹிதாயத்தை காட்டினாயோ, நேரான வழியில் பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்த ஹிதாயத்தை வஹ்தினி, எனக்கும் யா அல்லாஹ் தருவாயா. அது எந்த பாதை? அந்த ஹிதாயத்தை சுவைத்தவர்கள் யார்? அந்த சீதேவிகள் யார்? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கெல்லாம் நீ அருட்பாக்கியங்களை பொரிந்தாயோ அந்த மக்கள். அவர்கள் யார்? சித்தீகீன்கள், உண்மை பேசியவர்கள். வாழ்க்கையில் தப்பித்தவரையாவது பொய்யே பேசியிருக்க மாட்டார்கள். வஷ்ஷுஹதா, அல்லாவுக்காக தங்களுடைய ஈமானிய இரத்தத்தை சிந்தி அவர்களை உயிரை அல்லாவுக்காக அறப்போராட்டத்திலே கலந்து கொண்டு தியாகம் செய்தார்களே ஷுஹதாக்கள். வஸ்ஸாலிஹீன், நல்லவர்களாக வாழ்ந்த சாலிஹீன்கள். இத்தகைய மக்கள் சென்ற வழியிலே யா அல்லாஹ் எங்களையும் நீ பயணிக்கச் செய்வாயாக என்பது அதனுடைய துஆ. அதுதான் சூரா ஃபாத்திஹாவுடைய கருத்து, வேற ஒன்றும் அல்ல. அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கருத்து தெரிந்தோ தெரியாமல் ஆழமான துஆக்களையும் சூறாக்களையும் நாங்கள் ஓதிக்கொண்டே இருக்கின்றோம். அந்த ரஹ்மானாகி அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு பூர்ணமான கூலியை தந்தருள்வானாக. அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத். இரண்டாவது கேட்டா சொன்னார்கள் நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, ஹசன், அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்தை கேட்டதற்கு பிறகு இரண்டாவது கேளுங்கள், வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத், உன்னுடைய மேலான கருணையை கொண்டு ரஹ்மத்தை கொண்டு நீ யாரையெல்லாம் மன்னிக்கிறாயோ அப்பேற்பட்ட மன்னிப்பை நீ எனக்கும் தந்தருள்வாயா, உன்னுடைய மக்ஃபிரத்தை தருவாயா, உன்னுடைய மக்ஃபிரத் பாவ மன்னிப்பு. வதவல்லனி ஃபீமன் தவல்லைத், யாரையெல்லாம் உன்னுடைய கஸ்டடியில் உன்னுடைய பொறுப்பில் வைத்திருக்கிறாயோ அதே போல யா அல்லாஹ் உன்னுடைய பொறுப்பில் நீ என்னையும் பாரம் எடுத்துக் கொள்வாயாக. வதவல்லனி, என்னை பொறுப்பேற்றுக் கொள்வாயாக. அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டால் இந்த உலகத்திலே ஜின்களாலும் மனிதர்களாலும் எதாலும் காற்றாலும் கடலாலும் நெருப்பாலும் வெள்ளத்தினாலும் தீயினாலும் யாராலும் ஒருவரை ஒன்றும் அசைக்க முடியாது. அவன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறான். வதவல்லனி ஃபீமன் தவல்லைத், யா அல்லாஹ் நீ என்னை பொறுப்பேற்றுக் கொள்வாயாக.
ரொம்ப ரொம்ப ஆழமான அடுத்த துஆ, வபாரிக் லீ ஃபீமா அதைத். என்ற வாழ்க்கையில எதையெல்லாம் தந்து சிறப்பாக கண்ணியமாக பொருளாதாரத்தை தந்து, கல்வியை தந்து, சாலிஹான மனைவியை தந்து, சாலிஹான பிள்ளை செல்வங்களை தந்து, நல்ல பெற்றோர்களை தந்து, போற இடமெல்லாம் வருகின்ற இடமெல்லாம் சமூக அந்தஸ்தையும் நல்ல கண்ணியத்தையும் தந்து, இந்த பூமியில யா அல்லாஹ் என்னை சிறப்பாக நீ வாழ வைத்து எனக்கு பரக்கச் செய்திருக்கிறாயே, வபாரிக் லீ ஃபீமா அதைத், அதை இன்னும் அதிகப்படுத்து, பரக்கச் செய், இருக்கிறதை விட இன்னும் என்ன சிறப்பாக வாழச் செய். இந்த துஆவை ஹசன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓதுவார்கள். இந்த இரண்டையும் அதிகமாக திரும்ப திரும்ப ஓதுவார்கள். எதை? வபாரிக் லீ ஃபீமா அதைத், யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயாக, ஃபீமா அதைத், நீ எனக்கு எதையெல்லாம் தந்திருக்கிறாயோ அது நான் போதாது என்று நான் உன்னிடத்திலே குறைப்படவில்லை, இன்னும் தா, உன்னிடத்திலே இன்னும் இருக்குது, உன்னுடைய ஹசானா குறைவில்லாதது, கேட்பவர்களுக்கு கொடுப்பதாக உன்னுடைய நபி அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள், உன்னிடத்திலே நான் கேட்கிறேன், என்னுடைய கையை வெறும் கையாக திருப்பாதே. வபாரிக் லீ ஃபீமா அதைத், எனக்கு நீ இன்னும் பரக்கச் செய், இன்னும் பரக்கத்தாக வாழவை. வகினி ஷர்ரமா கதைத், என் வாழ்க்கையில என்ன என்ன நெகட்டிவான ஆபத்துக்கள், நோய்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் நடக்கும் என்ற தலையில நீ கதிரில் எழுதியிருக்கிறாயோ அவைகளிலிருந்து யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன என்ன ஆபத்துக்கள், மனசிக்கல்கள், கவலைகள், ஆபத்துக்கள், இழப்புகள் நடக்கும் என்று அல்லாஹ் தாயினுடைய கர்ப்பத்திலே இருந்து அந்த சிசு வெளியேறுகிற போது எழுதி வைத்தானோ அந்த கதிரை மாற்றுகின்ற சக்தி இரண்டு அமல்களுக்கு உண்டு. ஒன்று சதகா, கொடுக்கின்ற சதகா அவனுடைய கதிரை மாற்றி அமைக்கும் என்று சொன்னார்கள். இரண்டாவது துஆ அவனுடைய கதிரை மாற்றி அமைக்கும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகினி, யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக, ஷர்ர அனைத்து தீங்குகளிலிருந்தும், மா கதைத்த எனக்கென்றே எழுதி வைத்தாயே, அது அப்துல் ஹலீமுக்கே இறங்கும் என்று நீ என்னுடைய தலையிலே எழுதி வைத்திருக்கிறாயே, அதை நீ மாற்றி விடியா அல்லாஹ், நீதானே எழுதினாய், மாற்றுகின்ற ஆற்றல் உனக்கு இருக்கிறதா இல்லையா? என்னை கண்ணியமாக வாழ வைப்பது நான் உன்னிடத்திலே கேட்கின்ற ஒரு வேண்டுதல். நான் இழிவடைவதிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். மக்களுக்கு மத்தியிலே கேவலப்படுவதிலிருந்து நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். ஓரளவுக்காவது பொருளாதாரத்தோடு செல்வத்தோடு நீ என்னை வாழ வைத்திருக்கிறாய். எல்லாத்தையும் பறித்து வீட்டை விட்டு ரோட்டுக்கு வந்து கை நீட்டுகின்ற அவல நிலைக்கு என்னை ஆளாக்கி விடாதே. நாளை ஒரு நாள் சமூகம் என்னை பார்த்து சிரிக்குமே.
உயர்வாக பார்த்தவர்களெல்லாம் ஏளனமாக பார்த்து கைகட்டி சிரித்துக் கொண்டு செல்வார்களே, இந்த நிலைமைக்கு யா அல்லாஹ் என்னை ஆளாக்கி விடாதே. வகினி ஷர்ரமா கதை, தீங்கிலிருந்து ஆபத்துக்களிருந்து யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக. ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஒரு துஆ ஓதுவார்கள். எங்களையும் ஓதுமாறு சொன்னார்கள். அது என்ன துஆ தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா வதரகிஷ் ஷகா வசூஇல் கதா வஷமாதத்தில் அஅதா. ரொம்ப பொறுமதியான அர்த்தம் உள்ள துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா, பலாய் முசீபத்துகள் வந்து என்னை கெடுப்பதிலிருந்து யா அல்லாஹ் என்னை உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். அந்த சோதனை எங்கிருந்து வரும் என்று தெரியாது. அடுத்து வீட்டு அயல் வீட்டு காரணத்திலிருந்து வரலாம், தொழில் செய்கின்ற இடத்திலே மற்ற சக ஊழியர்களிடத்திலிருந்து வரலாம், ஏன் பெற்ற பிள்ளைகளிடத்திலிருந்து நிம்மதியை கெடுக்கக்கூடிய செயல்கள் நடைபெறலாம், மனைவியிடத்திலே இருந்தும் கணவனிடத்திலிருந்து நிம்மதி பறிபோகலாம், இருக்கின்ற பொருளாதாரம் எங்களுடைய கையை விட்டு நழுவிச் செல்வதிலிருந்து இந்த துன்பத்தை நாங்கள் அனுபவிக்கலாம். பலா என்பது முசீபா, அது ஒரு சோதனை. அந்த சோதனை எங்கிருந்து வந்தாலும் சரி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜஹ்தில் பலா, அந்த பலாய் முசீபத்திலிருந்து யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வதரகி ஷகா, நான் நல்லவனாக வாழ வேண்டும், நான் நல்லவனாக வாழ்கிறேன், என்னை ஒரு மூதேவியாக வாழ வைத்து விடாதே. ஒரு மனிதனை கெட்டவனாக மாற்றுகின்ற சூழலிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். ஒரு மனிதனை கெட்டவனாக மாற்றுவதற்கு பல காரணங்கள் உண்டு. வறுமை வந்தால், ஏழ்மை வந்தால், அவன் கடனாளியாக மாறுகிற போது பாவத்தை செய்வதற்கு அவன் துணிய ஆரம்பிப்பான். நல்லவனாக இருந்தவன் சயீது, சீதேவியாக இருந்தவன் ஷகி, அவன் ஒரு மூதேவியாக, கெட்டவனாக, ஒரு பாவியாக, ஒரு குற்றவாளியாக மாறுவதற்கான சூழல் அவனை ஆளாக்குகின்றது. பல காரணங்கள் உண்டு. கெட்ட நண்பர்களுடைய சகவாசம், போதை வஸ்து பாவனையாக இருக்கலாம், புகைத்தலாக இருக்கலாம், மது பாவனையாக இருக்கலாம், ஹராமான அசிங்கமான தொடர்பாடல்களாக இருக்கலாம். சூழல்கள் மாற்றிவிடும் ஒரு மனிதனை. வதரகி ஷகா, அந்த நிலைமை எனக்கு வருவதிலிருந்து யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். ஒரு மனிதனுக்கு கையில் பொருளாதாரம் இருந்தாலும் பாவம் செய்வான் அளவுக்கு அதிகமாக. அதே பொருளாதாரம் பணம் வீழ்ச்சி அடைந்து அவன் ஏழ்மைக்கு வருகிற போதும் பாவத்திற்கு அவன் ஆளாகுவான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வதரகி ஷகா, அந்த நிலையிலிருந்து உன்னிடத்திலே